தேவனுக்குள் இருக்கிற உறவை நாம விட்டு போகவே கூடாது. அதனால தான் கர்த்தர் சொல்றாரு, அவர் நம்மை அழைத்த அழைப்புல அவர் உண்மையா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனா நாம தான் என்ன பண்ண, அவருக்குள் இருக்கிற அன்பு ஐக்கியத்தை நாம் விட்டு விட்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரி சகோதரி, நீங்க கொஞ்சம் சற்று நிதானித்து பாருங்க. நான் ஞானஸ்நானம் எடுத்த பொழுது என்னுடைய ஆவிக்குரிய ஜீவியம் எப்படி இருந்தது? ஆமென். இப்போ எப்படி இருக்கு? ஏதோ கடமைக்கு நான் சபைக்கு போறேன், ஏதோ கடமைக்கு நான் ஜெபிக்கிறேன், கடமைக்கு நான் வேதம் வாசிக்கிறேன் அப்படி இல்லை. ஏதோ சுகத்துக்காகவோ அல்லது ஏதோ கர்த்தர் தெரிந்து கொண்டதுக்காக நீ வந்திருக்கலாம். நீ தொடர்ந்து இதுவரைக்கும் ஆவிக்குரிய ஜீவியத்தில் என்ன செஞ்ச, கர்த்தருக்காய் நீ என்ன செஞ்ச, அவருக்குள் இருக்கிற ஐக்கியம் உனக்கு எப்படி இருக்கு சொல்லி என்ன பண்ணுங்க, இன்றைக்கு நீங்க நிதானித்து பாருங்க. ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் உன்னோடு பேசுவார். மீண்டும் இழந்த அந்த ஆவிக்குரிய ஜீவியம், கர்த்தருக்குள் இருக்கிற அந்த ஐக்கியம் மீண்டும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு, துளிர்க்கவும் மீண்டும் அதை உயிர்ப்பிக்கவும் கர்த்தர் செய்வார். ஆமென். நீங்க வா.